வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஸ்வராஜ் 735 FE டிராக்டருங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு புத்தம் புதிய பெட்டிங்க. இது ரெண்டுமே கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு கூடிய இந்த ஸ்வராஜ் 735 FE tractor பார்த்தீங்கன்னா 2005 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டர் டீயும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வராஜ் 735 FE டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 40 HP power கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்ப் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. 4 டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. ஹெவியான டாப்பு, பெட்டு, பம்பருங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரண்ட் டயர் ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. பேக் டயர் ஜூமிங்கில் வியூ பண்ணுறேன் பார்த்துங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50% அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கிர் கிரவுண்டு எல்லாமே கண்டிஷனுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட ஸ்வராஜ் 735 FE டிராக்டருங்க. வீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 கத்தி ரோட்டோவேட்டர் ஓட்டுறதுக்கு பயன்படுத்த முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லர், கலப்பை எல்லாமே வண்டிகள் பயன்படுத்த முடியுங்க. இந்த வண்டி கூடவே ஒரு பெட்டிங்க, இரட்டை கதவு பெட்டிங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட பெட்டி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டு பெட்டி, பெஞ்ச் ஸ்டாப் பாருங்க. இரண்டு டயர்களுமே நல்ல பட்டனோட இருக்குதுங்க. Front seat, back seat, side seat எல்லாமே புது நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. புத்தம் ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரட்டை கதவு பெட்டி, பெட்டியினுடைய பிளாட்ஃபார்மில் தெளிவாக வியூ பண்ணி பார்த்துங்க. புத்தம் புது பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா குறைந்த பயன்பாடு தான் பயன்படுத்திக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஷோ கூட போக கிடையாதுங்க. அந்த அளவுக்கு தான் இந்த வந்து பெட்டி வந்து பயன்படுத்திக்கிறாங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. குறுக்காங்கியில் சைடு ஆங்கிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. இந்த வண்டியும் பெட்டியும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் பவானி சித்தார் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த 735 FE டிராக்டரும் இந்த பெட்டியும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,95,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 735 FE tractor கூட இந்த பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.